ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாங்கள் எந்த அளவு பற்று மாறாதவர்களாகவும், அதாவது உண்மை உள்ளவர்களாகவும், நீதி உள்ளவர்களாகவும், குற்றமற்றவர்களாகவும் நடந்து கொண்டோம். 1 தெசலோனிக்கேயர் 2:10. தெலீலாள், அப்சலோம், யூதாஸ் காரியோத்து இவர்கள் 3 பேருக்கும் என்ன ஒரு ஒற்றுமை இருக்கிறது? இவர்கள் 3 பேருமே நம்பிக்கை துரோகிகள். தெலீலாள் தன்னை உயிருக்குயிராய் நேசித்த சிம்சோனுக்கு வஞ்சகம் செய்தாள். அப்சலோம் தன்னை பெற்றெடுத்த தகப்பன் தாவீது ராஜாவின் சிம்மாசனத்தை தட்டி பறிக்க முயற்சி செய்தான். யூதாஸ் தன்னுடைய தலைவர் கிறிஸ்து இயேசுவை காட்டி கொடுத்தான். இவர்களுடைய நம்பிக்கை துரோக செயல்களால் மற்றவர்களுக்கு ஏற்பட்ட வலியும் வேதனையும் எத்துணை எத்துணை. இன்றைய சமுதாயத்தில் நம்பிக்கை துரோகம் சர்வ சாதாரணமாகிவிட்டது என்கிறார் நவீன எழுத்தாளர் ஒருவர். அதை குறித்து நாம் ஆச்சரியப்பட தேவையில்லை. ஏனென்றால் இந்த சகாப்தத்தின் இறுதி கட்டத்துக்கான அடையாளத்தை இயேசு கொடுத்த போது பலர் ஒருவரையொருவர் காட்டி கொடுப்பார்கள், அதாவது நம்பிக்கை துரோகம் செய்வார்கள் என்று சொன்னார். மத்தேயு 24:3-10. நம்பிக்கை துரோகம் செய்வது அல்லது காட்டி கொடுப்பது என்பது எதிரியின் கையில் ஒருவரை வஞ்சகமாய் பிடித்து கொடுப்பதை குறிக்கிறது. இது போன்ற நம்பிக்கை துரோக செயல்களை பார்க்கும்போது நாம் கடைசி நாட்களில் வாழ்கிறோம் என்பது உறுதியாகிறது. இந்த காலகட்டத்தில் மக்கள் நம்பிக்கை துரோகிகளாக காட்டி கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள் என பவுல் அன்றே சொன்னார். 2 தீமோத்தேயு 3:1, 2:4. எழுத்தாளர்களும் திரைக்கதை ஆசிரியர்களும் தங்கள் புத்தகங்களிலும் சினிமாக்களிலும் நம்பிக்கை துரோகத்தை மக்கள் ரசிக்கும் விதத்தில் சுவைப்பட சித்தரிக்கிறார்கள். ஆனால் நிஜ வாழ்வில் நம்பிக்கை துரோகம், காட்டி கொடுப்பது போன்ற ஈன செயல்கள் துக்கங்களையும் துயரங்களையுமே தருகின்றன. உண்மையை சொன்னால் இப்படிப்பட்ட செயல்கள் கடைசி நாட்களுக்கான ஒரு அடையாளம். கடந்த காலத்தில் நம்பிக்கை துரோகிகளாக இருந்தவர்களை பற்றிய பைபிள் பதிவுகள். முதலாவதாக வஞ்சக வலை விரித்த தெலீலாளை பற்றி பார்ப்போம். சிம்சோன் அவள் மீது அளவுக்கு மீறிய அன்பு கொண்டிருந்தார். அதே சமயம் கடவுளுடைய மக்கள் சார்பாக பெலிஸ்தியருக்கு எதிராக போரிட தீர்மானமாய் இருந்தார். சிம்சோன் மீது தெலீலாள் வைத்திருந்த உண்மையான அன்பு அல்ல என்பதை பெலிஸ்தியரின் 5 அதிபதிகள் ஒருவேளை அறிந்திருக்கலாம். அதனால் தெலீலாள் மூலம் சிம்சோனின் பலத்துக்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொண்டு அவரை தீர்த்து கட்ட நினைத்தார்கள். அதற்கு அவள் தீர்த்து கட்ட நினைத்த போது அதற்கு லஞ்சமாக தெலீலாளுக்கு ஒரு பெரிய தொகையை கொடுக்க முன் வந்தார்கள். பேராசை பிடித்த அந்த பாதகியும் அதற்கு சம்மதித்தாள். சிம்சோனிடமிருந்து அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள முயற்சி செய்து 3 முறை தோற்று போனாள். இருந்தாலும் அவள் தன் வார்த்தைகளால் ஒவ்வொரு நாளும் அவரை நச்சரித்து தொந்தரவு செய்தாள். பாவம் சிம்சோன் உயிர் போகும் அளவுக்கு வருத்தமுற்றார்.
கடைசியில் உண்மையை சொல்லிவிட்டார். தான் பிறந்தது முதல் தன் தலைமயிர் சிரைக்கப்படவில்லை என்றும் சிரைக்கப்பட்டால் தன் பலம் போய்விடும் என்றும் சொன்னார். அது போதுமே தெலீலாளுக்கு. சிம்சோன் தன் மடியில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் ஆளை வரவழைத்து அவர் தலைமுடியை சிரக்க செய்தார். பின்பு எதிரிகள் அவரை என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டு கொள்ளட்டும் என்று அவர்கள் கைகளில் ஒப்படைத்தாள். நியாயாதிபதிகள் 16:4, 5, 15, 21. எவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டாள் இந்த நெஞ்செழுத்தக்காரி. தன்னை உயிராய் நேசித்த ஒருவரையே காட்டி கொடுத்ததற்கு காரணம் பேராசை. இரண்டாவதாக குள்ளநரி குணம் படைத்த அப்சலோமை பார்ப்போம். பதவி மோகம் கொண்ட அப்சலோம் தன் தகப்பன் தாவீது ராஜாவின் அரியணையை அபகரிக்க வெறி பிடித்து அலைந்தான். முதலாவதாக இஸ்ரவேல் மக்களுடைய இருதயத்தை கவர்ந்து கொள், அவர்கள் மீது அன்பு வைத்திருப்பது போல் பாசாங்கு செய்தான். பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வீசினான். ஏதோ அவர்கள் மேல் ரொம்ப அக்கறையாய் இருப்பது போல் அவர்களை கட்டி அணைத்து முத்தமிட்டான். 2 சாமுவேல் 15:2-6. தாவீதின் நம்பிக்கைக்குரிய நண்பனான அகித்தோப்பலையும் தன் கைக்குள் போட்டு கொண்டான். இந்த ஆளும் தாவீதின் ஆட்சியை கவிழ்ப்பதில் அப்சலோமோடு கைகோர்த்து கொண்டான். 2 சாமுவேல் 15:31. இந்த துரோக செயல் தன்னை எந்த அளவு நொறுக்கி போட்டது என்பதை 3ஆம் சங்கீதத்திலும் 50ஆம் சங்கீதத்திலும் தாவீது எழுத்தில் வடித்திருக்கிறார். சங்கீதம் 3:1-8, சங்கீதம் 55:12, 14 வாசியுங்கள். யெகோவாவால் நியமிக்கப்பட்ட ராஜாவின் ஆட்சி பீடத்தை தட்டி பறிக்க அப்சலோம் போட்ட சதி திட்டம் கடவுளுடைய பேரரசாட்சியை அவன் அவ்வளவு துச்சமாய் கருதினான் என்பதை வெளிக்காட்டியது. 1 நாளாகமம் 28:5. கடைசியில் வெட்கங்கட்ட அப்சலோமின் கலகம் ஒடுக்கப்பட்டது. யெகோவாவால் அபிஷேகம் செய்யப்பட்ட தாவீது ராஜாவின் ஆட்சியே மீண்டும் மலர்ந்தது. மூன்றாவதாக கிறிஸ்துவின் கூடவே இருந்து குழி பறித்த நயவஞ்சக யூதாஸ் காரியோத்தை பற்றி பாருங்கள். அப்போஸ்தலரோடு சேர்ந்து கடைசி பஸ்காவை இயேசு ஆசரித்த போது, உண்மையாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று சொன்னார். மத்தேயு 26:21. பிற்பாடு அந்த இரவில் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோருடன் கெத்செமனே தோட்டத்தில் அவர் இருந்தபோது, என்னை காட்டிக் கொடுக்கிறவன் இதோ நெருங்கி வந்துவிட்டான் என்றார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே சதிகாரர்கள் சிலருடன் யூதாஸ் நேராக அவரிடம் வந்து, ரபி வாழ்க என சொல்லி மிக மென்மையாக அவரை முத்தமிட்டான். மத்தேயு 26:46-50, லூக்கா 22:47, 52. யூதாஸ் ஒரு நீதிமானை காட்டிக் கொடுத்தான். ஆம், இயேசுவை அவருடைய எதிரிகள் கையில் ஒப்படைத்தான். எவ்வளவு காசுக்காக இந்த பேராசை பிடித்தவன் இந்த துரோக செயலை செய்தான். வெறும் 30 வெள்ளிக்காசுக்காக. மத்தேயு 27:3-5. அன்று முதல் இன்று வரை நட்பு என்ற போர்வையில் நம்பிக்கை துரோகம் செய்கிறவர்களை குறிப்பிட யூதாஸ் என்ற பெயர் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மோசமான உதாரணங்களிலிருந்து நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொண்டோம்? யெகோவாவால் நியமிக்கப்பட்டவர்களுக்கு விரோதமாக துரோகம் செய்ததால் அப்சலோம், யூதாஸ் இருவருமே கேவலமான முடிவை சந்தித்தார்கள். 2 சாமுவேல் 18:9, 14:17, அப்போஸ்தலர் 1:18-20. தெலீலாள் என்ற பெயரை கேட்கும் போதெல்லாம் அவளுடைய துரோகமும் வஞ்சகமும் தான் மக்களின் நினைவுக்கு வரும். சங்கீதம் 119:158. எனவே பதவி ஆசையும் பேராசையும் நம் கண்களை மறைத்துவிட நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. ஏனென்றால் யெகோவாவிடம் நமக்குள்ள அருமையான பந்தயத்துக்கே அது பங்கம் விளைவிக்கலாம். நம்பிக்கை துரோகம் என்ற கொடிய குணத்தை அறவே வெறுக்க இந்த மூவருடைய கசப்பான அனுபவங்கள் நமக்கு பெரிதும் உதவும். ஆமேன். அல்லேலூயா.